இன்று நம் தாயாம் திரு அவை மாசில்லா குழந்தைகளை நினைவு கூர்ந்து ஜெபிக்க நமக்கு அழைப்பு தருகிறது. பக்தியோடு குழந்தைகளுக்காக நாம் ஜெபிப்போமாக. குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அரவணைத்த அன்பு இதயம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர்களை வாரி அரவணைத்துக் கொண்டு ஆசிர்வதித்த கரங்கள் இயேசுவின் அன்பு கரங்கள். அப்படிப்பட்ட இந்த குழந்தைகள் இயேசுவுக்காக பிஞ்சு குழந்தைகளாக இருந்தபோதே தங்களுடைய இரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அப்பாவி மாசற்ற இந்த குழந்தைகளை நினைவு கூறுகிற இந்த நாளில் கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்திய இவர்கள் கிறிஸ்துவின் பொருட்டு விண்ணக பேரின்பத்தில் என்றென்றும் மகிழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான தூதர்களாய் இருக்கிறார்கள் என்பதே நமது நம்பிக்கை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய குழந்தைகளை பற்றி சிந்திப்போம். குழந்தைகளுக்குரிய பாதுகாப்பையும் உரிமையும் நாம் வழங்குகிறோமா? குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவர்களை அன்பு செய்கிறோமா? குழந்தைகளை கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் வளர்வதற்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ குழந்தைகள் கல்வாரி, எத்தனையோ குழந்தைகள் கல்குவாரிகளிலும் ஓட்டல்களிலும் பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் நின்று இந்த சிறு வயதிலேயே உழைத்து கொண்டிருப்பதை, அந்த பிஞ்சு கரங்களெல்லாம் இரத்தக்கரை படிந்திருக்கிற நிலையில் பட்டாசு தொழிற்சாலைகளில் அந்த விஷங்களை எல்லாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்களே, அணு அணுவாக மடிந்து கொண்டிருக்கிறார்களே. நாம் இதற்கு ஒரு உடந்தையாக இருக்கிறோம் என்றால் பிரியமானவர்களை, இந்த நேரத்திலே இப்பேற்பட்ட செயல்களை செய்வதை குறித்து நாம் மனம் வருத்தப்பட வேண்டும். அல்லது இப்படிப்பட்ட பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற குழந்தைகளுக்காக நாம் செபிக்க வேண்டும். அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்மால் ஆன உதவியை செய்து அவர்கள் எப்படியாவது கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பினை தேடித்தர வேண்டும். அதற்கான அருள் வரங்களையும் ஆசீரையும் இறைவன் நமக்கு தந்தருளும்படியாக இந்நாளில் சிறப்பாக குழந்தைகளுக்காக வேண்டுமென்றாடி செபிப்போமாக. ஆமீன்.